பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நூற்றி பதினாறு, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் பத்தொன்பது வரை. நான் உமக்கு நன்றி பலி செலுத்துவேன், ஆண்டவராகிய உம் பெயரை தொழுவேன். இப்பொழுதே உம் மக்கள் அனைவரின் முன்னிலையில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். உமது இல்லத்தின் முற்றங்களில் எருசலேமின் நடுவில் ஆண்டவரே உமக்கு என் பொருத்தனைகளை நிறைவேற்றுவேன். அல்லேலூயா. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை ஆசீர்வதித்து, எங்களை பலப்படுத்தி, திடப்படுத்தி, நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்து, ஞானமுள்ள உமது வார்த்தைகளின் வழியாக வழிநடத்தக்கூடிய உன்னத நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவியாய் இருக்கக்கூடிய எங்களை தேடி வந்து உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றி இந்த நாள் வரை எங்களை வல்லமையோடு ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு நபர்களுக்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவரே நீர் அநேக முறை கடந்து வந்து என்னுடைய ஆத்துமாவை பலப்படுத்துவதற்காக, திடப்படுத்துவதற்காக, மக்களுக்காக என்னோடு பேசிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதே போல் தகப்பனே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து இருக்கின்றீர். வேலை வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றீர். படிப்பில் முன்னேற்றத்தை கொடுத்து இருக்கின்றீர். தொழிலில் முன்னேற்றத்தை நீர் தந்திருக்கின்றீர். உயர்ந்த இடத்தில் வைத்து ஒவ்வொரு பிள்ளைகளையும் மகிமையோடும் மாட்சிமையோடும் நீர் பார்த்து கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு தந்தை தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து தண்டித்து திருத்துவதை போல் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுடைய தவறில் இருந்து நாங்கள் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் நடக்க வேண்டும் என்பதற்காக எங்களை நீர் கண்டித்து தண்டித்து திருத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த உலகத்திலே எப்படி வாழ வேண்டும் வழி தெரியவில்லையே என்று அலைந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் ஒளியாய் வந்து ஆண்டவரே எங்களுக்கு நல்லதொரு வழியை காண்பித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக பிள்ளைகளுக்கு குடி வெறியிலிருந்து விடுதலை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. தீய பழக்க வழக்கங்களில் இருந்து மீட்பை கொடுத்து ஆண்டவரே உம்மிடம் இருந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் வாழ நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். தாறு மாறாக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கணவன்மாரையும் மனைவிமாரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். தந்தையே, இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய பாவங்களை குறித்து கவலைப்படாதபடி ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு உம்மை காயப்படுத்தி உம்மை குற்றப்படுத்தி வேதனைப்படுத்தி மீண்டும் மீண்டுமாய் கல்வாரி சிலுவையில் உம்மை அறிந்து அறைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அப்படிப்பட்ட பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் அவர்களை கழுவி தூய்மைப்படுத்திடுவீராக. உமது பரிசுத்த அன்பை கொண்டு இரக்கத்தை கொண்டு அவர்களை தேற்றி வழிநடத்திட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நீர் எந்த ஒரு ஆத்துமாவையும் கைவிடக்கூடிய தெய்வம் இல்லை. நீரே உண்மையான தெய்வமாய் இருக்கின்றீர், உறுதியான தெய்வமாய் இருக்கின்றீர். உலகம் இந்த உலகத்திலே ஆண்டவரே இருக்கக்கூடிய நாளில் இருந்து நீர் இருக்கின்றீர், ஆதியும் அந்தமுமாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றீர். இயற்கையின் வழியாக பேசி அநேக மக்களுக்கு ஆண்டவரே உமது கண்டிப்பை நீர் வெளிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. யார் யாரெல்லாம் ஆண்டவரே உண்மையிலே செய்த பாவங்களுக்காக மனம் வருந்தி கல்வாரி சிலுவையை தேடி வந்து உமது திருமுன் நின்று ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் யாரும் கைவிடப்பட்டு விடாதபடி அவர்கள் அனைவருமே என் ஆண்டவருடைய விருப்பப்படி வாழ்ந்து ஆண்டவரே சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து உமோடு கூட இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் ஆன்மீக ஆசீர்வாதங்களை இழந்து போய் இருக்கிறார்கள் அவர்களுடைய பாவத்தின் நிமித்தமாக. உம்மை பற்றி அறிந்தவர்களும் தெரிந்தவர்களும் ஆண்டவரே உம்மால் திருப்பொழிவு பெறப்பட்டவர்களும் உம்மால் ஆண்டவரே தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களும் கூட தவறான வழியிலும் உலகபூர்வமான வாழ்க்கையிலும் தேடி அலைந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. குடி வெறிக்கு அடிமையாய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, உம்மை நோக்கி இல்லாதபடி ஜெபிக்காதபடி இந்த உலகத்திலே நான் தான் பெரியவன் பெரியவள் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய குருக்கள் உண்டு, ஆயர்கள் உண்டு, அருட்சகோதர சகோதரிகள் உண்டு, திருமணமானவர்கள் உண்டு. எல்லோரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் மீது மனம் இறங்கி உமது கரங்களினால் அவர்களை தொட்டு பலப்படுத்தி அவருடைய புயங்களை உறுதிப்படுத்திட வேண்டுமாய் மெய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, அதிகாலையிலே இதோ என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் நன்றி பலி செலுத்தி என் ஆண்டவரிடம் பொருத்தனை செய்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய குடும்பத்தில் உள்ள செயல்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடும்ப ஆசீர்வாதங்களுக்காக ஜெபித்து ஒப்புக் கொடுக்கிறேன் சுவாமி. நீரே அவர்களுக்கு ஆற்றலாகவும் நீரே அவர்களுக்கு மீட்பாகவும் அரணும் கோட்டையுமாகவும் இருக்க வேண்டுமாய் மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே உமக்கு பிரியமான பிள்ளைகளை சூழ்ந்து எதிரிகள் தேனீக்களை போல் சூழ்ந்து இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு நாளும் அவர்களை வேதனைப்படுத்திக் கொண்டு இருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிள்ளைகளையும் குற்றப்படுத்தி காயப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இது சாத்தானுடைய செயலே என்பதை அறிகின்றோம். அப்படிப்பட்ட பிள்ளைகளை வலுவூட்டி ஆண்டவரே அவர்களுக்கு துணையாய் இருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உமது வல கையை கொண்டு அவர்களை திடப்படுத்திடுவீராக. ஏனென்றால் அவர்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லி உம்மை உறுதியாக பற்றி கொண்டு உமது திருமுகத்தை நாடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒருவரும் கைவிடப்பட்டு அழிந்து போய்விடாதபடி ஆண்டவரே நீர் கொடுக்கக்கூடிய அந்த நலத்தை பெற்றுக்கொண்டு அவர்கள் நம்பிக்கையோடு வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் இந்த நாளிலே நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டு இருக்கின்றீர். அநேக பெரிய பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கின்றீர். அநேக மக்களை உமது மார்போடு அணைத்து இந்த நாளிலே தாளாட்டி சீராட்டி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவரே, விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். தகப்பனே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை இன்று இந்த நாளிலே நீர் கொடுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு அறுவை சிகிச்சைக்காக காத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறார்களோ, உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கிறார்களோ, மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, சுய சிந்தனைகள் இல்லாதபடி கோமா ஸ்டேஜில் இருக்கிறார்களோ, அவர்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களுக்கு நல்ல ஒரு மருத்துவராக நீர் இருக்கும்படியாகவும், அவர்களை உமது மார்போடு அணைத்து கொண்டு தேற்றும்படியாகவும், அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியும் சந்தோஷத்தையும் கொடுத்து ஆண்டவரே உமது ஆசீர்வாதத்தோடு அவர்கள் சாட்சியாக நிற்க வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுடைய ஜெப குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய விண்ணப்பங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களோடு பரிந்து பேசக்கூடிய விண்ணக அரசியே, கன்னி தாயே, தொடர்ந்து எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்று தாருங்கள் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.